நம்மில் அநேகர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கோயிலுக்கு நிறைய காணிக்கைகள் கொடுக்கும் பொழுது, அந்த திருப்பணிகளில் நிறைய காசை செலவழிக்கும் பொழுது, ஒரு லைட்டு வாங்கி போடுறது, ஒரு ஃபேன் வாங்கி போடுறது, அந்த மற்ற அந்த கோயிலுக்கான பராமரிப்பு பணிகளில் நம்ம பங்கு பெறுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சால் நிறைய காணிக்கைகள் கொடுக்கும்போது நமக்கு நமக்கு நம்முடைய கணக்கில் அந்த புண்ணியம் வந்து அதிகமாகும், நம்முடைய பாவ கணக்கு குறைஞ்சு புண்ணியம் அதிகமாகிடும் அப்படின்னு நம்ம அநேகர் நம்ம நினைக்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படி சொல்லுது: பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலியை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் நான் விரும்புகிறேன். இது ஆண்டவர் சொல்லுகிற அந்த அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, நம்ம நிறைய காணிக்கை கொடுக்குறோம், பலி செலுத்துகிறோம், மற்ற காரியங்கள் செய்கிறோம். ஆனால் தேவனை அறிகிற அறிவு நமக்கு இருக்குதா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த தேவனை அறிகிற அறிவு என்பது என்ன அப்படின்னா, தேவனுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த சிந்தை என்ன, அவருடைய விருப்பங்கள் என்ன, அதுதான் நமக்கு பைபிளில் வசனங்களாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அவருடைய இருதயத்தின் நினைவுகளே, அவருடைய விருப்பங்கள் தான் இந்த வேத வசனமாக நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்குது. அதை நம்ம வாசிக்கும் பொழுது தான் அவருடைய சிந்தையை நம்ம புரிந்து கொள்ள முடியும், அவருடைய விருப்பத்தை நம்ம அறிந்து கொள்ள முடியும். அப்போ அவருக்கு எதெல்லாம் ஆண்டவர் தவிர்க்க சொல்லுகிறார், எதையெல்லாம் கட்டாயமாக செய்ய சொல்லுகிறார், எதையெல்லாம் செய்தால் நல்லா இருக்கும் என்ற ஆலோசனைகள் அங்கே இருக்கிறது. அப்போ எங் எப்படி நம்ம பரிசுத்தமாய் வாழ்வது, பாவத்தை விட்டு விலகி இருப்பது எப்படி, இந்த மாதிரி காரியங்கள் வேதத்தில் அதிகமாய் நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. அப்போ தேவனை அறிகிற அறிவு, அப்போ அந்த வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கை தான் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போகுமே ஒழிய நாம் கொடுக்கிற காணிக்கைகள் அல்ல. ஒன்று சாமுவேல் பதினைஞ்சாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் கூட இந்த சவுல் ராஜா ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போன போது சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். அப்போ பலி செலுத்துகிறது, காணிக்கை செலுத்துகிறது, திருப்பணிகள் செய்கிறது, நன்கொடைகள் கொடுக்கிறது, இந்த மாதிரி காண இது இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், இது அவசியம் இல்லைன்னு நான் சொல்லலை, அது அவசியம்தான். ஆனாலும் அது மாத்திரமே நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போகிறது இல்லை. அதுவும் ஒரு பக்கம் இருக்கணும். அதே நேரத்தில் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கை, அவருக்கு செவி கொடுத்தலே உத்தமம் என்று அந்த வசனத்தில் வருது. அப்போது இதை காட்டிலும் நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து வசனத்தின்படி வாழ்கிற வாழ்க்கையை தான் கர்த்தர் அதிகமாய் விரும்புகிறார் என்பதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். காணிக்கை அவசியம்தான், ஆனாலும் காணிக்கையை காட்டிலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவரை அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். அதுவே நித்திய ஜீவன் என்று வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.